Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிக மருத்துவ குணம் கொண்ட வாழைப்பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு வாழைப்பூவில் உள்ள மருத்துவ குணங்கள் தெரியாது. அதனை சமைப்பதும் இல்லை. எனவே பார்த்தீங்கன்னா வாழைப்பூவின் மருத்துவ குணங்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. வாழைப்பூவை பார்த்தீங்கன்னா வாரம் இருமுறை சமைத்து உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும். இதனால் பார்த்தீங்கன்னா இரத்தத்தின் பசைத்தன்மை குறைந்து இரத்தம் வேகமாக செல்லக்கூடிய தன்மை கொண்டது. இரத்த நாளங்களில் ஒட்டியுள்ள கொழுப்புகளை கரைத்து இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதனால் இரத்தமானது அதிக ஆக்சிஜனை இழுத்துக்கொள்கிறது. தேவையான இரும்பு சத்தையும் இது அப்சர்வ் பண்ணுது. இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற நோய்கள் ஏற்படாமல் காக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் கலந்துள்ள அதிக அளவு சர்க்கரை கரைத்து வெளியேற்றும் தன்மை வாழைப்பூவின் தோற்பு தன்மை அதிகம் உதவுகிறது. இதனால் இரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையின் அளவு குறைகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கணையம் வலிமை பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கிறது. வாழைப்பூவை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதால் வயிற்றுப்புண்கள் ஆறும், செரிமானத்தை அதிகரிக்கும், வாய்ப்புண், வாய் துர்நாற்றத்தை நீக்கும் ஆற்றலும் வாழைப்பூவிற்கு உண்டு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மூல நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர். அவர்கள் வாழைப்பூவை அடிக்கடி சாப்பிடுவதால் மூல நோயின் பாதிப்பினால் மலத்துடன் ரத்தம் வெளியேறுதல், உள்மூலம், வெளிமூல புண்கள் இவற்றுக்கு சிறந்த மருந்தாக இந்த வாழைப்பூ பயன்படுகிறது. வாழைப்பூ பார்த்தீங்கன்னா மூலக்கடுப்பு, இரத்த மூலம் போன்றவற்றை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. வாழைப்பூவிற்கு மலச்சிக்கலை போக்கும் தன்மை உள்ளது. அதே மாதிரி சீதபேதியை கட்டுப்படுத்தும் தன்மையும் இந்த வாழைப்பூவுக்கு உண்டு. பெண்களுக்கு உண்டாகும் கருப்பை கோளாறுகள், மாதவிலக்கு காலங்களில் அதிக இரத்தப்போக்கு அல்லது இரத்தப்போக்கின்மை, வெள்ளைப்படுதல் போன்ற நோய்கள் வாழைப்பூவை உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளிலிருந்து விரைவில் குணமாகலாம். வாழைப்பூவை நாம் சாப்பிட்டு வந்தால் கண் ஆரோக்கியம் மேம்படும். ஏனெனில் வாழைப்பூவில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண்களின் கண்புரை ஏற்படுவதை தடுக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள் வாழைப்பூவை சமைத்து சாப்பிடலாம். இதில் கொழுப்பு சத்து வளமான அளவில் இருப்பதால் இது ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது.
வாழைப்பூவில் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. இது ஹீமோகுளோபின் குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது. இதை வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனையும் குறைக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதில் பொட்டாசியம், கால்சியம், தாமிரம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ போன்ற ஏராளமான சத்துக்களும் உள்ளன. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது இந்த வாழைப்பூ. நீங்களும் நண்பர்களே இந்த வாழைப்பூவை சாப்பிட்டு இதனுடைய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் பெற்றிடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.